இந்த வீடியோவில் நம்ம இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு தகவல் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்ட் அப்டேட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் வந்து வருது அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். மிக விரைவில் அதற்கான ஆயத்த பணிகள் வந்து நடைபெற்று இருக்கு. ஸோ மிக விரைவில் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டிப்ளமோ படித்தவங்களுக்கான ஒரு தகவல், பிஎட் படித்தவங்களுக்கான ஒரு தகவல். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் படித்திருந்தால் இனி இடைநிலை ஆசிரியர்கள் வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு தகவல் கொடுத்திருந்தாங்க. ஆசிரியர் பயிற்சி டிப்ளமோ மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இடைநிலை ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற விஷயத்த அரசியல் மற்றும் செய்தி கல்வித்துறை அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை சார்பான ஒரு செய்தி இது. இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இது நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு எப்படி வருதோ அதை பொறுத்து தான் இது நம்மளுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்லையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு சில ஸ்டேட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து முன்னாடியே வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க வந்து நம்ம டிப்ளமோ முடித்தவங்க மட்டும்தான் வந்து அந்த பேப்பர் 1 பாஸ் பண்ணி ப்ளஸ் அது இல்லாமல் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுற ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த அவங்க பிஎட் படித்திருந்தால் இனி இடைநிலை ஆசிரியர்கள் வேலைக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ ரீசெண்ட் அப்டேட்டை தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆசிரியர் பயிற்சி டிப்ளமோ மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இடைநிலை ஆசிரியர்கள் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிஎட் படித்து ப்ளஸ் டெட் பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க இந்த எக்ஸாமுக்கு, அதாவது second grade notification, second grade teachers notification நம்ம அப்ளை பண்ணலாமா அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது இது வரைக்குமே. இது வந்து எப்போ நம்மளுக்கு தெளிவாக வந்து புரியும் அப்படின்னா டிஆர்பியில் வந்து அவங்க செகண்ட் கிரேட் டீச்சர் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகும்போது தான் அதில் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க பாருங்க. அந்த இடத்துல தான் இதை வந்து நம்மளுக்கு தெளிவுற செய்வாங்க. அது வரைக்கும் இந்த பிஎட் முடிச்சவங்க டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க இந்த செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கு நம்மளால அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற டவுட் வந்து கம்பல்சரி எல்லாத்துக்கும் இருக்கும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணணுமா இல்லை படிக்கணுமா வேணாமா அப்படின்றது எல்லாத்துக்குமே இந்த ஒரு டவுட்டும் இருக்கும். ஏன்னா இது வந்து எசென்சியல் குவாலிஃபிகேஷனா வந்து டிஆர்பி வந்து அனௌன்ஸ் பண்றாங்களா இல்லை பள்ளிக்கல்வித்துறை வந்து இதுல வந்து என்ன, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இது அப்ளிகபிள். ஆனா இப்போதான் வந்து இந்த அப்டேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்ட் அப்டேஷன் லாஸ்ட் ஒரு மந்த்ல தான் நம்மளுக்கு இந்த அப்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்ப இதுல வந்து என்ன ஒரு டிசிஷன் வந்து பள்ளிக்கல்வித்துறையும் ஆசிரியர் தேர்வாணையமும் எடுத்து நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் என்ன ஒரு ப்ரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன் வந்து அவங்க கொடுக்குறாங்களோ அதை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பிஎட் முடிச்சவங்க டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணிட்டு இப்போ இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமா எல்லாத்துக்குமே டவுட் ஒன்று இருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஆர்பிக்கே வந்து கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். அந்த ஃப்ரீ நம்பரில் நீங்கள் கால் பண்ணி அவங்க கேட்டால் அவங்க வந்து ஒரு சில தகவல்கள் வந்து ஏதாவது கண்டிப்பாக நம்மளுக்கு சொல்லலாம். அந்த அவங்க சொல்கிறத வச்சு உங்களோட ப்ரிப்ரேஷனை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷனுக்கு. அதான் ஏன்னா நம்ம வந்து சஜஷன் வந்து நம்மளுக்கு வரும் வராது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது, யூகிக்கவும் முடியாது. யுகம் பண்ணுறது எல்லாமே கரெக்டாக நம்மளுக்கு வர வாய்ப்பும் கிடையாது. ஸோ அதனால வந்து டிஆர்பிக்கே நீங்கள் வந்து அந்த ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி இது மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன வந்து அப்டேஷன் வந்து இருக்கிறாங்களோ அதை வந்து கண்டிப்பாக வந்து கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து இந்த பிஎட் முடிச்சவங்க டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணி செகண்ட் கிரேட் டீச்சர் எக்ஸாம் எழுதலாமா இல்லை முடியாதா அப்படின்றத வந்து நீங்கள் டிஆர்பி கால் பண்ணி கேட்டாவே அவங்க வந்து உங்களுக்கு தெளிவான ஒரு பதிலை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.